முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள் Karunanidhi, MGR என திமுக செயல் தலைவர் M. K. Stalin புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடைபெற்ற மணவளர் மன்ற முத்தமிழ் விழா மற்றும் MGR நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று பேசிய ஸ்டாலின் Karunanidhi MGR கால நிகழ்வுகளை ஒப்பிட்டார்.
MGR அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் எதிர்க்கட்சியினுடைய தலைவர். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் 48 இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று 43 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய எதிர்க்கட்சியாக இருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய MGR முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய AIADMK 129 இடங்களை பெற்று 52 லட்சம் வாக்குகளை பெற்று ஆளுங்கட்சியாக இருக்கிறது. 9 லட்சம் வாக்கு வித்தியாசம், 9 லட்சம் வாக்கு அதிகம் MGR AIADMK. இருந்தாலும் நட்பு பாசத்தோடு நட்பு உணர்வோடு அந்த இரண்டு தலைவர்களும் இருந்த வரலாறை நாம் மறந்துவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறதா, அதுதான் நமக்கு வேதனையாக இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 1977 ஆளுநர் உரைகளை பங்கேற்று தலைவர் கலைஞர் அவர்கள் உரையாற்றுகிற நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு, அதாவது முதலமைச்சர் MGR அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்து பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்று கேட்டால், மாநில சுயாட்சி கேளுங்கள், மொழி பிரச்சனையில நேரு தந்திருக்கக்கூடிய உறுதிமொழியை சட்டத்தில் இடம்பெற தீர்மானம் கொண்டு வாருங்கள் என்று MGR இடத்தில் இந்த கோரிக்கை வைத்து பேசுகிறார். அதற்கு MGR அவர்கள் பதிலளித்து பேசுகிற போது சொல்லுகிறார், மொழி கொள்கையில கலைஞர் கேட்டதை போல நானும் அதை உணர்கிறேன், நிச்சயமாக சொல்லுகிறேன், அதிமுகவும் திமுகவும் இந்த விஷயத்தில் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக செயல்பட வேண்டும் என்று பதில் சொல்லி பேசுகிறார். ஆக ஒரு முதலமைச்சர், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளம்.